கெத்து காட்டிய மேயர் ஜெகன், உற்சாகத்தில் பக்தர்கள். தூத்துக்குடியில் மிகவும் புகழ்பெற்ற சங்கர ராமேஸ்வரர் பாகம்பிரியாள் திருக்கோவில் சித்திரை பெருந்திருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10ஆம் நாள் நிகழ்ச்சியாக தேரோட்டம் நடைபெற்றது. தேரோட்டம் செல்லும் 4 ரத வீதிகளில் உள்ள வேகத்தடையை அகற்ற வேண்டும் என்று பக்தர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்தனர். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக தேர் வீதி உலா வரும் ரத வீதிகளில் உள்ள 2 வேகத்தடையை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். அதன்படி மாநகராட்சி நிர்வாகம் இரவோடு இரவாக வேகத்தடை அகற்றியது. அதுபோல தேரோட்டத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் உணவருந்தும் வகையில் அன்னதானம் நடைபெறுகிறது. அன்னதானத்திற்கு தேவையான குடிநீர் வேண்டுமென்று பக்தர்கள் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கை வைத்த 1 மணி நேரத்தில் அன்னதானத்திற்கு தேவையான 2 லாரி தண்ணீர் வழங்க உத்தரவிட்டார் மேயர் ஜெகன். அதுபோல காலையில் நடைபெற்ற தேரோட்டம் வீதி உலா வரும் ரத வீதிகளில் தெருக்களில் பக்தர்கள் கோடை காலத்தில் அவதிப்படக்கூடாது என்ற எண்ணத்தில் 4 ரத வீதி முழுவதும் 2 லாரி மூலம் தண்ணீர் தெளிக்கப்பட்டது. இதனால் பக்தர்கள் கோடை காலத்தை முன்னிட்டு தேரோட்டம் நடைபெறும் 4 ரத வீதிகளிலும் பக்தர்கள் எந்தவித சிரமமும் இன்றி செருப்பு அணியாமல் நடந்து சென்றனர். மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கவனத்திற்கு சென்ற 2 மணி நேரத்தில் வேகத்தடை அப்புறப்படுத்தப்பட்டு அதுபோல பக்தர்கள் செல்லுவதற்கு வசதியாக ரோடுகளில் தண்ணீர் தெளிக்கப்பட்டதற்கும் பக்தர்கள் நன்றி தெரிவித்தனர்.
வண்ணமாக வரும் இறைவனை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய அடியவர் பெருமக்கள்.